ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் home cooking Sandhya. Today recipe Sora puttu தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். சொராவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி போட்டு நம்ம ஆவி கட்ட போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஆவி காட்டலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம பொடி பொடி கலராக ஆகட்டும் பூண்டு ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குறோம். அதை அப்படியே தாளிச்சு விட்டுக்கோங்க. இது கூடவே இப்போ நாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா கண்ணாடி பதம் வதக்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம சொராவை ஆவி காட்டி எடுத்தாச்சு. இது மேலே இருக்க அந்த பிளாக் கலராக தோல் வருது பார்த்தீங்களா, அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கக்குள்ளேயே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை அழகாக சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சொரா வந்து நல்லா பளபளன்னு இருக்கும்.
காரம் உப்பு உரைச்சிருக்கும்.
காரம் உப்பு எல்லாமே உரைச்சிருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சா நம்ம பார்க்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொராவை இதில் போட்டுடல அப்படியே கலரி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி இதில் பச்சை மிளகாலாம் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பூண்டெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு தெரியாது, அப்போ தான் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா பூண்டெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுருவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் சொரா புட்டு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். இது நல்லா செவந்து வரட்டும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும்.
அப்படியே தூக்கி மேலே மேலே போடு.
போதுமாத்தா? நம்ம இறக்குற ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். சுவையான சுறா புட்டு ரெடி. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதோட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.